இழிவுபடுத்த வேண்டாம். பரவாயில்லை விட்டுவிடுங்கள். ஒரு தம்பதி ஐம்பது வயதில் குழந்தை பெற்றுக் கொள்கின்றார்களா? பரவாயில்லை விட்டுவிடுங்கள். ஒரு பெண் பல காலம் சென்று திருமணம் முடிக்கவில்லையா? பரவாயில்லை விட்டுவிடுங்கள். திருமணம் முடிந்து ஐந்து ஆண்டுகள் ஆகியும் இன்னும் குழந்தை பெற்றுக்கொள்ளவில்லையா? பரவாயில்லை விட்டுவிடுங்கள். அவன் முப்பது வயது கடந்தும் ஒழுங்கான தொழில் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறானா? பரவாயில்லை விட்டுவிடுங்கள். அவள் பேரப்பிள்ளைகளை கண்ட பிறகும் தன் கணவனோடு கைகோர்த்து வீதியில் நடக்கிறாளா? பரவாயில்லை விட்டுவிடுங்கள். அவள் கல்விக்காக வெகு தொலைவில் சென்று தனியே தங்கியிருந்து படிக்கிறாளா? பரவாயில்லை விட்டுவிடுங்கள். அவரவர் அவர் விரும்பியவாறு வாழ்ந்து கொள்ளட்டும். அவர்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத, உங்களால் கற்பனை பண்ண முடியாத அளவு சோகங்களும் துயரங்களும் இருக்கும். அவர்களை கண்டால் கொஞ்சம் புன்னகையுடன் உரையாடுங்கள். முடியாவிட்டால் மௌனமாக கடந்து விடுங்கள். அது போதும். உங்களது வாழ்க்கை உங்களுக்கானது, அவர்களது வாழ்க்கை அவர்களுக்கானது. புறம் பேசி புறம் பேசி அலைவதை விட இத்தகைய மனநிலை அமையப் பெற்றால் நாம் உயர்ந்தவர்கள்தானே?